அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் கூறும் வாய் சுகாதாரம். சுவைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் வேளையில் அவர்களோடு நாங்கள் சாப்பிட்டோம். பிறகு அவர்கள் தண்ணீரை கொண்டு வரச் சொல்லி வாய் கொப்பளித்தார்கள். இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே 5390 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சாப்பிடுவதற்கு முன்பாகவும் வாய் கொப்பளித்து கொள்ள வேண்டும் என்றும், சாப்பிட்டு முடித்ததற்கு பின்பாகவும் வாய் கொப்பளித்து கொள்ள வேண்டும் என்றும், வாய் வழி சுகாதாரம் அது எந்தளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை இஸ்லாம் தெளிவுபடுத்தியிருக்கிறது. வாய் வழி சுகாதாரம் என்பது ஒருவருடைய வாய் வழி குழியை சுத்தமாகவும் நோய் மற்றும் பிற பிரச்சனைகள் இல்லாமல் நல்ல சுகாதார பழக்க வழக்கங்களை கடைபிடிப்பதன் மூலமாகவும் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. உலகில் மிக பழமையான மருத்துவ முறைகளில் ஒன்றான ஆயுர்வேத மருத்துவத்தில் பெரும்பாலான நோய்களுக்கு சிகிச்சை முறைகள் உள்ளன. பருவநிலைக்கு ஏற்றவாறு உணவுகளை உட்கொள்வது, உடற்பயிற்சி, மூச்சு பயிற்சி, மூலிகைகள் என்று சில எளிய பயிற்சிகள் மூலம் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை சிறப்பாக கவனித்துக் கொள்வதற்கு ஆயுர்வேத பரிந்துரைகள் உள்ளன. அந்த வகையில் ஓரல் ஹெல்த் என்று சொல்லப்படுகின்ற பற்கள் மற்றும் வாய் ஆரோக்கியத்திற்கான சிறந்த பயிற்சியாக எண்ணெய் கொப்பளித்தல், வாயிலே எண்ணெயை வைத்து கொப்பளித்தல் என்ற முறை பல நூற்றாண்டுகளாக வழமையில் உள்ளது என்பதோடு மாத்திரமல்லாமல் இதன் மூலமாக எண்ணற்ற பயன்பாடுகளை உடலியல் ரீதியாக ஒருவர் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை மருத்துவ ஆய்வுகள் தெளிவுபடுத்துகிறது. சாப்பிடுவதற்கு முன்பாக கைகளை தேய்த்து கழுவ வேண்டும். சாப்பிட்ட பின்பும் கைகளை கழுவி வாய் கொப்பளிக்கவும் வேண்டும் என்றும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். சுமார் 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக எந்த அறிவியல் வளர்ச்சியும் அடையாத காலகட்டத்திலே கண்ணுக்கு தெரியாத பொருட்களை பன்மடங்கு பெரிதுபடுத்தி பார்க்கக்கூடிய நுண்ணோக்கிகள் இல்லாத காலத்தில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிப்பட்ட நெறிமுறைகளை உலக மக்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். எனவேதான் இந்த அடிப்படையிலே சுகாதாரம் பேணப்படுகின்ற போது பல்வேறு விதமான ஆரோக்கியத்தை ஒரு மனிதர் பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் இஸ்லாம் வழிகாட்டி தருகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் தூங்கி எழுந்தால் அவருடைய மூக்கிற்கு 3 முறை தண்ணீர் செலுத்தி அதை சிந்தட்டும் என்று குறிப்பிடுவார்கள். இது காலையில் மட்டுமல்லாமல் தன்னை படைத்த இரட்சகனை வணங்கி வழிபடுகின்ற தொழுகைக்காக வேண்டி ஒவ்வொருவரும் தயாராவதற்கு முன்பாக இந்த அங்க தூய்மையை மேற்கொள்ள வேண்டும். அதில் தலையான விஷயங்களாக வாய்க்கொப்பளித்தல் என்பது இடம்பெற்றிருக்கிறது என்பதோடு மாத்திரமல்லாமல் அது எந்த அளவிற்கு ஆரோக்கிய ஆன்மீக ரீதியான உண்டான விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொடுக்கின்றது என்பதையும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அனைத்து சுகாதாரங்களையும் பேணக்கூடிய நல்லோர்களாக நம் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.